Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை வெளிப்படுத்தின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 19வது வசனமும் 20வது வசனம் 21வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் வசனங்களிலிருந்து எதையாயிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்து பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளில் இருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில், அப்ப வேதத்தில் அந்த தீர்க்க தரிசன வசனங்களிலிருந்து எதையாயிலும் எடுத்து போட்டாலோ என்னவா, ஜீவ புஸ்தகத்திலிருந்து பரிசுத்த நகரத்திலிருந்து, பரிசுத்த நகரம் என்ன? பரலோகம். அல்லேலூயா. அந்த பரிசுத்த நகரத்துல இருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளில் இருந்து அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவாராம். அல்லேலூயா. அப்ப இந்த வேத வசனத்தை இதை நாம வேறு விதமாய் நம்ம போதித்தோம்னா உங்களுடைய பங்கை எடுத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை வார்த்தையாக பேச வேண்டும். அவருடைய வார்த்தை எப்படி இருக்கிறதோ அப்படியே பேச வேண்டும். அல்லேலூயா. அதுதான் ஊழியர்களுக்கோ ஊழியக்காரிகளுக்கோ அல்லேலூயா கர்த்தர் கொடுத்த அதிகாரம். அல்லேலூயா. அதிலிருந்து எடுக்கவோ அதை கூட்டவோ அதை குறைக்கவோ நமக்கு அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கவில்லை. பாருங்க, இவைகளை சாட்சியாக அறிவிக்கிற மெய்யாகவே நான் சீக்கிரமாக வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. இப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையினாலதான் நாம் கடந்து வந்திருக்கிறோம். அல்லேலூயா. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபை. ஆமேன். அவருடைய கிருபை இல்லாவிட்டால் நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. நாம் ஜீரோ. அவருடைய கிருபையினாலதான் நாம் நிலை நிற்கிறோம். அல்லேலூயா. அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். அவருடைய கிருபையினாலே ஒவ்வொரு காரியங்களை, ஒவ்வொரு நம்முடைய குடும்பத்தில் உள்ள எல்லா காரியத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் அவருடைய கிருபை தான் நம்மளை தாங்கி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும், இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து அவருடைய கிருபையினால் உங்களை ஒவ்வொரு நாளும் நடத்தி போஷித்து காப்பாற்றுவாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.